பாத்து பணம் கொடுக்க பதினஞ்சாயிரம் கொடுக்க வாங்கிக்க வணக்கம் நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா

திரும்ப கொடுக்குறாங்க அதனால வாங்கிக்கோங்க நான் காசு வாங்காதீங்கன்னு நான் சொல்ல வரல அதெல்லாம் தேர்தல் ஆணையமே கண்டுக்க மாட்டேது நாங்க சொல்லி என்ன பண்ண போறோம் சொல்லுங்க அதனால காசு வாங்கிக்கோங்க வாங்கிக்கிட்டு ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல படிச்சவங்களுக்கு சொல்றேன் இந்த பக்கம் கொஞ்சம் அறுபது வயசுக்கு மேல்பட்டவங்க இருக்காங்க இந்த பக்கம் ஒரு நாற்பது முப்பது ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்காங்கம்மா காசை கொடுக்குறவங்க நல்லது செய்ய மாட்டாங்கம்மா காசுறவங்க காசை எடுக்கத்தான் ஆட்சிக்கு வந்தவங்க காலந்து பாட்டியும் அவர சொல்லி கூட்டு வீடு வீடாக காலை வாடத்தான் பார்ப்பாங்க ஆட்ட வேடாம காலை வாடுவாங்க காசு குடுக்குறவங்க காசு எடுத்தாங்க அதைதான் சொல்றேன் எடுத்து பெறுதான் வேற ஒண்ணும் இல்லை நிறைய பேர் வந்து அறியாமையில தானே இருக்கிறோம் அறியாமையில இருக்கிறவங்களுக்கு நாங்க எடுத்து பெறுறோம் அவங்களுக்கு தான் கேட்டு அடுத்து மக்கள் நல்ல திட்டங்கள் எதுக்குமே வந்து முன்னாடி நிக்க மாட்டாங்க போராட்டத்துக்கு முன்னாடி வந்து உட்கார மாட்டாங்க ஆனா நாங்க எப்படி இருக்கோம் பதிமூணு வருஷமா நீங்க எங்களை புறக்கணிச்சாலும் திரும்ப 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 வந்து நிக்கிறோம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி திட்டம் பரந்தூர் விமான நிலைய திட்டம் எல்லாத்துக்கும் நாங்க தாமா முன்னாடி நிக்கிறோம் ஆசிரியர் போராட்டம்னாலும் சரி செவிலியர் போராட்டம் ஏன் மாணவர்கள் போராட்டம் மீனவர் போராட்டம் மருத்துவர் போராட்டம் எல்லாத்துக்கும் என்னுடைய அண்ணன் சென்றவன் அவர்கள் தான் முன்னாடி நிக்கிறாரு அதனால நீங்க புறக்கணிச்சாலும் சரி நீங்க கைவிட்டாலும் சரி என்ற ஏதனமா பார்த்து

என்னுடைய சந்ததிக்கு சொத்து சேர்த்து வைக்கணும்ன்ற எண்ணம் கிடையாது நான் ஊழல் பண்ணணும்ன்றதுக்காக வரல கொள்ளடிக்கணும்ன்றதுக்காக வரல நான் வந்து மருத்துவர் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கமா முடிச்சிட்டு ஏன் வந்து நிக்கிறேன்னா இதுக்காகவா நான் சொன்ன இந்த லிஸ்ட் போட்டனே அதுக்காகவா நல்லது பண்ணணுமா நல்லது பண்ணணும் அறியாம இருக்கீங்க என் சித்தி பெரியம்மா பெரியப்பா தாத்தா பாட்டி எல்லாரும் அறியாமல் உட்கார்ந்து இருக்கீங்களே அதை சொல்லி இந்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு பூமியை வந்து குடுக்கணும் அது வாழறதுக்கு ஏதுவா ஒரு பூமியை ஏற்படுத்தணும் தான் வந்து நிக்கிறோமே தவிர வேற எந்த எண்ணமும் கிடையாது இல்லாட்டி நான் படிச்சதுக்கான வேலையை பார்த்துட்டு போயிருப்போம் இங்க எல்லாருமே படிச்சவங்க தான் யாருமே வந்து காசுக்காகவோ பிரியாணிக்காகவோ போட்டுக்காகவோ வந்து நிக்கலாமா இன்னும் ஒரே ஒரு விஷயம் இவ்வளவு நேரம் சொன்னது கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் கள்ளக்குறிச்சியில என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இங்க இத்தனை பெண்கள் இருக்கீங்களா யாரா ஒருத்தவங்க சொல்லுங்கம்மா பரவாயில்ல டாஸ்மாக் இருக்குன்னா அது ஒரு மூலையில இருந்துட்டு போட்டோம் இருந்தா இருந்துட்டு எனக்கு தான் மாசம் ஆயிரம் கிடைக்குதேன்னு ஒரே ஒரு பெண் சொல்லுங்கம்மா நான் வந்து போறேன் இல்ல தானுமா ஆயிரம் ரூபாய் வேணுமா டாஸ்மாக மூடணுமா ஆயிரம் ரூபாய் வேணுமா உங்க வீட்டு பிள்ளைங்களோட வாழ்க்கை வேணுமா ஆயிரம் ரூபாய் வேணுமா இல்ல இந்த சாலை சரியா இருக்கணுமா இலவச பேருந்து வேணுமா இல்ல உங்க வீட்டுக்கு குடிநீர் வசதி வேணுமா ஆயிரம் ரூபாய் வேணுமா இல்ல உங்க பிள்ளைகள் விளையாடுறதுக்கு மைதானங்கள் வேணுமா ஊருக்கு ஊரு ஆயிரம் ரூபாய் வேணுமா இல்ல உங்களுடைய பிள்ளைகளோட கல்வி இலவசமா வேணுமா பேருந்து இலவசமா வேணுமா இல்ல உங்களுடைய திராவிடத்திற்கும் எங்களுக்குமான வித்தியாசம் பஸ்ல அனுப்புறாங்கன்னு சந்தோஷப்படுறோம் ஆனா அங்க போய் ஆஸ்பத்திரியில நல்ல வைத்தியம் இருக்கலையே அந்த வைத்தியத்தை நல்ல உலகத்தரம் வாய்ந்து மருத்துவத்தை கொடுத்து இலவசமா கொடுக்கறோம் சொல்றோமே நீங்க அந்த ஐம்பது ரூபா கட்டி பஸ்ல போங்க நாங்க மருத்துவத்தை இலவசமா தரோம் ஐம்பதாயிரம் ஆகிற மருத்துவத்தை இலவசமா தரோம் இப்ப புரிஞ்சுக்கோங்க நாங்க எதுக்காக போராடுறோம் ஒரு தடவை உங்களுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டதெல்லாம் போதும் ஒரே ஒரு தடவை இந்த கை குழந்தைக்காக பாருங்க கேட்டது பாருங்க அதுவே சொல்லுது இவங்களை பிடிச்சுக்கோங்க எங்களுக்கான கட்சி அடுத்த தலைமுறைக்கான கட்சி இருந்தான்னு சொல்லுது அந்த குழந்தைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா அடுத்த தலைமுறைக்கு நம்ம வாழ்ந்தாச்சு நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு தாத்தா பாட்டிங்க வாழ்ந்துட்டாங்க திராவிட மீன் ஆட்சியில ஆனா என் பிள்ள என்ன விட நல்லா வாழணும்னு எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும்ல அதைதான் நாங்களும் சொல்றோம் உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க அத மை சின்னத்துல போடுங்க அத மை சின்னத்துல போட்டீங்கன்னா தான் அவங்களோட எதிர்காலம் சிறப்பா இருக்கும் உறுதியா சொல்றமா இந்த ஊர் மட்டும் இல்ல கள்ளக்குறிச்சிய நடந்தது விழுரத்துல எப்ப வேணாலும் நடக்கலாம் நான் உறுதி கொடுக்கறேன் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஒரே ஒரு டாஸ்மாக் கூட நான் மூடி காட்டுறேன் இது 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 உறுதி உறுதி அதுக்கு தான் என் கூட இருந்து அந்த டாஸ்மாக நம்மளே மூடுவோம் இந்த சத்திய மட்டும் நான் சொல்றேன் என்னை நம்பி ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ரெண்டாவது இடத்துல இருக்க மயிற் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா எங்களை கை ஒரே வாய்ப்பு தான் இடைத்தேர்தல் தான் ஒரே எம்எல்ஏ தான் நல்லவங்களா தேர்ந்தெடுங்கம்மா நன்றி வணக்கம் நான்